எங்க குளத்துல அப்படி இல்ல சாமி.
சரி,
ஆனா எங்க ஜாதி வழக்கப்படி அப்படி இல்ல சாமி.
வேற எப்படி?
அதாவது ஊருக்குள்ள போக மாட்டோம்.
ஆ
அதாவது பொழுது விடிஞ்சாலே வியாபாரத்துக்கு போவோம் சாமி.
ஆ
போயிட்டு பொழுது இறங்கிச்சு அப்படின்னா ஆறு மணி சூரியன் மறைஞ்சிச்சுன்னா அதாவது போய் வந்துடும் சாமி, குடிசைக்கு வந்துடும் சாமி.
ஆ ஆ
இல்லைன்னா எங்க ஜாதியில ஏத்துக்க மாட்டாங்க, தள்ளி வச்சுருவாங்க சாமி, சேர்த்துக்க மாட்டாங்க.
எரிமலை சாம்பல்,
ஆமா சாமி.
எரிமலை சாம்பல் எந்திரிச்சு எந்திரிச்சு சாம்பல் எப்படி இருக்கு? இவர்தான் உங்க குப்பனா? சரி, இவர்தான் குப்பனா? ஏய், வாயில கூட சப்பு சப்பு சப்புன்னு கொடுத்துரு என் வாயில கதம் செஞ்சிருடா.
பச்சை பாசி பவள பாசி வாங்கலையோ ஆயாலே
வாங்கிறியோ
வாங்கலையோ ஆயாலே.
ஏங்கப்பா அப்படியே போய் ஊருக்கு வியாபாரம் மாத்திரம் சொன்னீங்க. இதோ சுமார வியாபாரம் ஓடுச்சு, உங்களுக்கு எப்படி ஓடுச்சு?
இன்னைக்கு வியாபாரம் புடுக்கல
ஏன் பிடிக்கலை? இந்த வியாபாரம் பிடிக்கல.
புடிக்கல.
ஆனா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரத்தை போட்டோமா போன மாட்டேங்கணும்.
ஓடுவோம்.
சரி சாமி, ஒரு சின்னதா சாமி அழகா ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு அப்புறம் உங்க வியாபாரத்தை பாருங்க.
பச்சை பாசி பவள பாசி வாங்கலையோ ஆயாலே.
வாங்களே ஆயாலே ஏஜா சீம சனத்தி ராசாத்தி சிரிச்ச போயே மகராசி சிரி கொடுத்து பொட்டு வச்சு எனக்கு ஏதோ முகவாசி சக்கேற்ற வந்தவள சின்னவள அடி செந்தூர கொண்டு வச்சு நின்னவளே அதான பார்த்து கடி கண்ணாலே மனசுக்குள்ள ஆசை வரும் தன்னாலே. ஆ சரி சாமி, அப்புறம் ஆ
சாமி, ஏ குப்பி, நம்மள நாடி யாரும் அழுது புலம்பி வர்றாங்க.
யாரோ அங்க பாருங்க சாமி, ரெண்டு பேரும் அழுதுகிட்டு வராங்க.
ஆமா, ஐயோ,
அச்சோ, அவங்க நம்மளை நோக்கி தான் சாமி வர்றாங்க.
நம்மள நோக்கிய.
ஏ சாமி, உங்க குப்பி பைக்கில கைய வெட்டி நினைச்சுக்குவே ஒரு கப்பி கிடைக்கும்.
சரி, அத நீ வாங்கி குடுறா, மஞ்ச காமாலைக்கு நல்லது.
ஆ பரிசு பரிசு வச்சிருக்கு, உனக்கு நல்லது, வாங்கி குடி.
ஏய், யார் அது?
ஆ யாரு?
ஏய், அந்த கண்ணீரை பாடுறா, கண்ணுல வர்ற கண்ணீரை பாடுறா.
ஆ ஏ சாமி,
மேல இருந்த கீழே வரையும், மேலையும் ஒழுகுது கீழையும் ஒழுகுது.
ஆ ஆ
ஐயா ஐயா, யாரா அந்த சின்ன பொண்ணு?
ஆ ஆ
ஆ, ஒரு பொம்பளை புள்ள மாதிரி தெரியுதியா?
பொம்பளை பிள்ளை பாரியா? ஆ
யாரா இருக்கு?
யாரோ ரெண்டு பேரும் அழுந்து புலம்பி கொண்டு வராங்களா?
அழகே
ஆ கண்ணியன தொட்டதுக்கு தொட்டதுக்கு கண்கலங்கி வந்தேன் ஐயா வந்தேன் ஐயா.
தொட்டதினா தொட்டதினார் இங்க கண்கலங்கி வந்தேன் ஐயா வந்தேன் ஐயா.
ஐயா இதுக்கு மேல வந்து காலைல டைவர்ஸ்.
எங்கிட்ட அடிப்படை
ஏ சாமி, ஐயா
ஏன் சாமி? ஆறு சாமி நீங்க எங்க இருந்து சாமி வர்றீங்க?
இங்க இருந்து வரையில ரெண்டு பேரா தெரிஞ்சு இப்போ ஒரு ஆளா வர்ற.
சாமி, மனசு நொந்து போய் வந்திருக்கிற ஐயா.
ஐயா!
ஒரு ஊரு சனமே விரட்டி வர்றாங்க ஐயா.
மனசு நொந்து பட்ட என்னன்னு பாரு, மனசை பாரு, திறந்து பாரு.
நெளி ஒரு நெளிப்பு.
ஏன்னா மசுரா இருக்கு, சேர்க்க மாட்டியா?
ஐயா சாதி விட்டு சாதி மாறி வீட்டுக்கு தெரியுமா பொண்ணு கூட்டிட்டு வந்துட்டு ஐயா.
பொண்ணு கூட்டி வந்துட்டியா?
நான் மதுரை சக்கம்பட்டி காரேன் அம்மையா.
சாதி விட்டு சாதியா? ஏண்டா உங்க ஆளுகள்ல பொண்ணு கிடைக்கலையா?
ஏ சாமி, ஐயா
என்ன எதுக்கு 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 நெஞ்சு?
என் பேர் வெள்ளச்சாமி, உன் பேர் வெள்ளையம்மா.
சரி, இந்த பொண்ணு யாரு?
வெள்ளையம்மா சாமி,
ஏன் சாமி விளக்குமா?
இந்த பொண்ணா
விளக்கமாறு
விளக்குமா?
வெள்ளையம்மா.
ஓ சாமி,
இல்லையம்மா, இந்த பொண்ணு
அந்த
அது விடுங்க சாமி, வெள்ளையம்மா. ஏன் சாமி நீ என்ன?
வெள்ளச்சாமி
ஓ வெள்ளைசாமி, ஐயோ அது பேரு வேலுசாமி.
அவர் இல்ல சாமி, நான் மதுரை சக்கம்பட்டி ஐயா.
வெள்ளச்சாமி.
சாதி விட்டு சாதி வந்ததுனாலே நம்ம காலில் நினைச்சு விடுவோம்.
காலையில நுழைச்சு விட்டுருவேன்.
இதை விட்டு இனிமனால பொண்ணோட அண்ணகள்லாம் விரட்டி வர்றாங்க ஐயா. கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல அடக்குறை கொடுத்தீங்கன்னா விடிக்கிற வரைக்கும் தங்கி இருந்துட்டு எங்கிட்டாவது நாங்க ஓடி போயிருவோம் சாமி. உங்க குடிசையில சாமி ஐயா எங்களுக்கு நீங்க அடைக்கலம் கொடுத்தீங்கன்னா எங்க உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களை நான் மறக்க மாட்டேன் சாமி.
என் குடிசையோட செத்து போனோன்னு
செத்து போனதுக்கு அப்புறம் யாரால நினைச்சுக்கிட்டு இருக்கிறா சாமி?
இந்த புண்ணு நல்லா இருக்குயா, ஆனா உங்க ஆளுகள்ல ஒரு பொண்ணு கிடைக்கல.
ம் ம் ஏண்டா அந்த பிள்ளைக்கு என்ன குறைச்ச?
இதுல குறவா, அதுல குறவா, கால்ல குறவா, கையில குறவா?
ஏ சாமி, யாரோ குறைவான்னு சொல்றேன்
யாரே குறை?
சாமி, எங்களை ஏதாவது குறைச்சல் இல்லை.
ஏ சாமி, உங்களுக்கு அடக்கம் கொடுக்கணும்னா நீங்க சிலம்பாட்ட ஒயிலாட்டத்துல பேர் பெற்ற ஆளா?
ம் ஐயா எல்லா ஆட்டமும் ஆடுவோம், ஆனா எல்லா ஆட்டமும் ஆடி ஒரு நாளைக்கு ஓஞ்சுதானே வரணும்.
அதுல ஆள சரி,
அது போல மனசு நொந்து போய் ஒரு சனத்தெல்லாம் வெறுத்துட்டு வாழ்வமோ சாவமோன்னு விதிகத்து ஓடி வந்துட்டோம் ஐயா.
அப்படியெல்லாம் நினைக்காத. முத மாதிரி எப்படி முத மாதிரி இருந்தியோ அதே மாதிரி இருந்து என் பொண்டாட்டிக்கு நல்லா ஒயிலாட்ட சிலம்பாட்டம் எல்லாம் சொல்லி கொடுத்தா
என்ன ஏ சாமி, அதை இப்படிதான் சொல்லி வைக்கணுமா?
நல்லா ஒத்துமையா இணைஞ்சு ஒண்ணுக்குள்ள ஒண்ணா கண்ணுக்குள்ள மண்ணா நல்லா சொல்லி விடுவாப்போ.
ம் ம் ஐயா சொல்லி கொடுக்கலாம்னு ஆசையில தான் வந்தோம். ஆனா மனசு நொந்து போய் வந்திருக்கிற ஐயா. அண்ணன் தண்ணி இல்லாம வந்திருக்கிற ஐயா. பாட்டடி வசதியுமா எங்களோட பாக்குறவங்கள பாபா தெரியல கூட பாப்பா சாமி.
பூனை கட்டி வாங்கி தர்றேன்.
அண்ணா தண்ணியா இல்லையா? சாப்பிடலையா? சாப்பிடல
இல்லையே,
பட்டிங்க பாவமா இருக்கு.
அதுக்கு கீழே கை கொண்டு போயிட செத்துருவீங்க ஐயா.
ஏட்டா பாவி, ரெண்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன், ஒரு சாப்பாடு
ஐயா உன்னைய பாம்புக்கு ஒண்ணு அந்த புள்ள தின்றுச்சு, ஒண்ணு அந்த புள்ள தின்றுச்சு ஐயா. சாமி பாவம் ஐயா, அந்த புள்ளோட அன்னைக்கெல்லாம் மோசமானவங்க வெட்டரவா இடத்துக்கு விரட்டிட்டு வர்றாங்க.
சரி ஐயா
நீங்க ஓடி போயிட்டு எங்களுக்கு யார் சாமி அடைக்கல் கொடுக்கறது? பாண்டிமுனி கோயில் வரைக்கும் கூட்டி போய் போட்டுருக்க சாமி.
தம்பி இரு இரு,
நாங்க உசுறு குலைச்சு அப்படியே கட்ட மாட்டோம் ஐயா, நாங்க ஓடிடுவோம் சாமி.
ஐயோ, நீங்க என்ன கூட்டிட்டு போங்க சாமி. எனக்கு ஒரு ஆட்டோ தண்ணி கொடுங்க சாமி.
இங்க வா.
உனக்கு ஆட்டம் போடணும் அவ்வளவுதானே, நீ ஓரமாயிடுறா.
யாரா இருந்தாலும் சரி.
ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா.
ஏ ஏ ஆத்தா, அந்த ஆத்துல குழந்தை
இவளை எந்த ஊர்லடா பெத்தாக்கிய? அம்மா அம்மா பாட்டுமா.
ஏண்டா? டேய்
ஆத்துக்குள்ள நல்லா வெட்ட வெளியா இருக்கு, ரூம் போட்டுக்கோங்க.
எங்க போன
ஓடி
டேய் நம்ம ஒரு முன்னால நீ வாடி பின்னால நாகர் தந்தக்கு
போறா?
நான் போறேன் முன்னால, நீ மாறி முன்னால, நான் தோட்டத்துக்கு. இப்பதான் சைஸ் தெரியுது.
ஏடா பாக்குற அப்படி?
இத்த தண்டியா இருக்கியே, உனக்கு என்ன எந்திரிக்காத மாடா மிதிச்சிருச்சு.
ஆஹ் ஏன் சாமி எப்படி சொல்றீங்க?
ஏண்டா நல்ல கட்டி
ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க பொண்டாட்டி, நான் கூட்டி வந்த பொண்ணு அங்க நின்னுகிட்டு இருக்கு சாமி.
நானே சொல்ல இல்ல
இல்ல சாமி பாவம்.
காலையில ஐம்பது ரூபா தரேன்டா, ஆறு ரூபா.
நெசமாவா? தமிழ் பஸ் போக தடை காளையா, நம்ம சினிமா பார்க்க போகலாமா சாலியா?
அவனு பஸ் போற வர காலியா, சோழ வர சோழ வர வாரியா.
ஐயோ ஐயோ, ஏய் ஏய் இல்ல எங்க என் பொண்டாட்டி?
டேய் ஏடா
அடையோ என் பொண்டாட்டிங்களா?
விட்றா விட்றா, ஆண்டன் சொ ஆண்டன் சொத்து ஆளுக்கு கொடுத்து போடா.
நீங்க தானே ஆட்டம் சொல்லி தர சொல்லி கேட்டீங்க. இங்க ஆட்டம் சொல்லி தந்தது பத்தாது, அதனால நல்ல நிறைய ஆட்டம் அங்க போய் சொல்லி தர போய்
சரி சரி, அவ போனா போறாயா.
தம்பி தம்பி நானா ஐயாரு.
ஏய் இந்த புள்ள நல்லா இருக்குதுயா.
கொன்றுவேன்.
ஏய் இந்த புள்ள நல்லா இருக்கு.
டேய் அவன் உன் முன்னாடி கூட்டி போயிட்டேன், நீ அவன் முன்னாடி கூட்டி போ,
ஏய்
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
ஏய் சொல்ற கேளு. இதுக்கு முத பார்க்கும் போதுனா முடி நிறைய இருந்துச்சு, நாலு முடிதான் இருக்குது. பத்திரமா வேணுமா வேணாமா?
பிள்ளைல
ஓஹோ வேண்டாம், முடி முடி நிறைய இருக்கும் உங்கள உனக்கு.
என் பிள்ளையோட கொடுவே போனா.
ஏண்டா
ஒண்ணுங்க அவன் பொஞ்சாதிய கூட்டிட்டு ஓடி போய்.
ஓடி போயிரு.
அடியே அடியே,
ஆஹா வாய
என்ன ஒரு மாதிரியா வர்றியா? எங்க அவன் எங்க?
வாயெல்லாம் நாரி போச்சா டேய்.
என்ன கண்ணடிச்சு குடுக்குறியா? ஏ வாடா முண்டை பையன். மூணு மூணு காசு முண்டை போயிருக்கான் பாரு இந்த பிள்ளைய கூட்டிக்கிட்டு. நீதான் தலைய விட்டுட்டிய வாடா. என்ன முட்டிக்கால தேஞ்சிருக்குது?
உட்கார்ந்து இருந்த சாமி ஐயா, இப்ப யாரும் எங்களுக்கு அடைக்கலம் கொடுப்பீங்களா
உட்காந்த என்னடா மூக்குல மஞ்ச மஞ்சளா செவப்பா இருக்குது?
சாமி?
மைக்ல வச்சு தேய்ச்சதா?
ஐயா எங்களை பாண்டுமொழி கோயிலுக்கு கூட்டி போக சாமி, இல்ல நீங்க மழுகி போயிருவீங்க
மைக்ல வச்சு தேய்ச்சதா? மைக்ல வச்சு தேய்ச்சதா இல்ல எதுல வச்சு தேய்ச்ச?
ஏண்டா ஏண்டா திருப்பதி, உன் தலை ஏடா பூஞ்சா மாதிரி இருக்கு.
டியூட்டி போடி. ஐயோ புடுங்குற மாதிரி
ஐயா. நாங்க பாவம் இல்ல சாமி, எங்களை கூட்டி போக ஐயா.
கூட்டி போகணும் அவ்வளவுதானே.
ம்
மூக்கு தேஞ்சிருக்குது
அது தெரிஞ்சு போ சாமி, அதை நான் பாத்துக்கிறேன் ஐயா.
பாத்துக்கிறேன்.
சாமி
இப்ப எங்க போகணும்? உனக்கு அடைக்கல கொடுத்தாச்சியா?
கொடுத்துட்டீங்களா?
முடிச்சுட்டாச்சு.
சாரி,
நாடகத்தை முடிச்சிரு, அவ்வளவுதான்.
நாடத்தை முடிச்சிடலாமா? ஆனா பைப்பில மாலை மாத்தி விட சண்டாளா,
ஆளையா?
ஏ மல்லிகை போடா டேய், மாலையை மாத்திரா
நீ சோத்த தைக்கிற சோத்த விட்டு. ஏன் சாமி இதை வாங்கி நாங்க என்ன பண்ணட்டும்?
என்ன தெரியாதா? ஒரு ஆம்பளையா தெரியாதா அது? இங்க பாரு, நீ ஒண்ணு கையில சுத்திக்க, அந்த பிள்ளைக்கு கொண்டையில கொண்டையில சுத்தி விட்டின்னு வச்சுக்க, நல்லா இருக்கும்.
வாசமா இருக்குங்களே.
நீ ஒண்ணு கொடு, நீ அவனுக்கு கொடு, அந்த பிள்ளைக்கு கொடு.
ஐயா
ஐயா நாங்க ரெண்டு பேரும் பாத்துக்கட்டுமா?
போயிட்டு வந்து முடிச்சிட்டி இல்ல?
இல்ல சாமி.
முடிச்சிட்டியா இல்லையா? ஏய்
ஏண்டா? ஆஹ் நீங்க வாசிங்க ஐயா.
எங்களுக்கு மாலை மாத்தி வச்சுட்டீங்க, உங்களுக்கு நாங்க எதுவும் பண்ணணுமா
எங்களுக்கு நீங்க எதுவும் பண்ண வேணாம், நாங்க ரெண்டு பேரும் சேர்த்துக்கிட்டு திடுறோம்.
சாமி?
இதே மாதிரி எங்களுக்கு
நம்ம பேசிக்கே இல்ல, நம்ம இந்த மாதிரி புருஷன் பண்ணாதீங்க. ஆனா இன்னும் கல்யாணம் பண்ணலைங்க.
ஏன்
எங்களுக்கு வந்து மாலை மாத்திரை நீங்க பண்ணுங்க.
அப்படியா? எங்க கையால கேக்குறீங்க, நாங்க எடுத்து தர்றோம். ஆனா நாங்க என்ன கதைக்கு போறோமோ? இல்ல சாமி, நீங்க நல்லா இருக்கு. ஆனா ரெண்டு பேரும் மாட்டுக்கடா.
நான் ஆசையா ஏறி
மேலே ஏறி வாசி, மேலே ஏறி வாசி.
ஏறி வாசம் ஏறி வாசம்.
இல்ல பெருமேல வாசிங்க ஐயா, பெருமேல வாசிங்க. ஏன்னா இலவு கூட்டு இலவுக்கு அடிக்கிறவங்க எல்லாம் கூட்டி வந்து யாரா என்ன சொன்னே? அட கல்யாணத்துக்கு வாசிங்கடா.
கல்யாணத்துக்கா? என்ன என்ன சொல்லு.
இவ்வளவு நேரம் இழுத்தா அது விடிஞ்சதா தெரியல. நல்லா வாசி.
சோடி நல்ல சோடி இந்த மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு. ஆடு இருங்க ஆடு. ஆ போடு போடு. ஆ போடுது. ஆ இதுதான் ஜோடியா?
ஏய், ஏய், ஏய்,
அதுதான் ஜோடியா?
ஏய்.
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பெருவலங்க வாழணும். ஆ நாடா நாடா.
அட இருங்கடா, இதுக்கு மேல வெளியே என்ன? போடா சும்மா.
வெள்ளையம்மா நம்பி வந்து ஒரு மணி விட்டு சென்று விட்டார்களே, இனிமேல் யாரும் வெள்ளையம்மா இருக்கிறார்? புறப்படுவோம், பாடுபடு கோவிலுக்கு சென்று விட வெள்ளையம்மா.
ஆகட்டும்.
கொடி சரணம் செய்தேன் சரணம் செய்தேன் ஐயா, குட்டமன வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி
ஒரு நல்ல சரணம் செய்தே சரணம் செய்தே பெற்றுருவ சாமி சாமி.
ஐயா பாதம் பணிந்தோம் ஐயா பணிந்தோம் ஐயா, நாங்க பதுவன வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
சாமி
மகனே, யார் நீ?
ஐயனே சாமி, நாதமதுரை சக்கமட்டி கருகாமருக்கு சிட்டா பட்டிக்கிடு சேதுபதிக்கு சம்பாதிக்கும் ஒரு கள்ள நிலத்தில் பிறந்த மனிதராக இருந்த வெள்ளைச்சாமி அழுது புலம்பி வர காரணம் அருப்புக்கோட்டை திருப்பத்துறை சேர்ந்த மலைச்சாமி கோனார் மகள் வெள்ளியமாலை வீட்டுக்கு தெரியாமல் அழைத்து வந்து விட்டது.
எதற்காக அழைத்தாய்? என்னை அழைத்த காரணம் என்னடா?
அந்த பெண்ணுடைய அண்ணர்கள் வெட்டரமாக கொண்டு எங்களை விரட்டி வருகிறார்கள் சாமி. நாங்கள் ஒண்டி பிழைப்பதற்கு வழியில்லை. தெய்வமே துணை என்ற உன்னை நாடு நம்பி ஓடுவதை விட்ட தெய்வமே எங்களுக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டும் சாமி.
மகனே வெள்ளச்சாமி, மகளே வெள்ளையம்மா, நீ ஒரு இனம், நீ காதலித்து திருமணம் செய்யும் பெண்ண வேறு இனம்.
ஐயா சாமி, ஐயா சாமி,
இருவரும் வெவ்வேறு இடத்தில் பிறந்திருந்தாலும் பாண்டி, நாங்கள் வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று ஆசை கொண்டு வந்திருக்கின்ற அப்படிதானே?
ஐயோ உண்மைதான் தெய்வமே
ஆனால் உனக்கு விதிக்கப்பட்ட விதியோ இன்னும் மூணே முக்கா நாளிகை, மூணே முக்கா நாளிகைக்கு மாண்டும்
சாமி. ஐயா ஐயோ ஐயோ வாழ வேண்டுமே,
முடியாது, ஒரு மனது முடியாது.
வேண்டாம் ஐயா,
வெள்ளச்சாமி, ஈஸ்வரா விதிக்கப்பட்ட விதி என்னால் ஒரு மனிதன் மாற்ற இயலாது.
சாமி. ஐயா
என்னால் உனக்கு அடைக்கலம் கொடுக்க முடியாது. முடியாது.
தெய்வமே, இரண்டாயிரம் சேர்ந்து இரண்டாயிரம் சேர்ந்து இருப்போம் என்று உன்னை வந்து தானம் அடைக்கிறந்தராத இந்த இடத்தில் இருக்க போவது கிடையாது தெய்வமே. எங்கேயாவது சென்ற மாற்றுவது
வெள்ளச்சாமி, இந்த பாண்டி மொழியில தஞ்சம் என்று வந்தவர்கள் ஒரு மனது மீன்படவில்லை.
சாமி. ஐயா
அங்க தெரிகிறவாறு ஏழு செவ்வாழை தோப்பு, அங்கு சென்று ஒளிந்து கொள்ளுங்கள்.
நன்றாக தெரிகிறது சாமி. ஐயா
நான் கூறிய முறை மக்கள் நாளைக்கு நீ மீண்டும் வந்தால் மீண்டும் உன்னை உயிருடன் சந்திப்போம். மீண்டும் செவ்வாழை மர தோப்பில் சந்திப்போம்.
சாமி
வெள்ளச்சாமி, மீண்டும் வந்தால் சந்திப்போம்.
பார்த்தாய் வாழப்போகிற இந்த மூளை மக்கள் குடும்பத்திலே இன்னும் பிள்ளையும் வாழ்ந்திருப் போகிறோம். எதற்காக நீ என்னை நம்பி வந்த?
சுவாமி,
எதற்காக நான் உண்மையில ஆசை கொள்ளணும்?
சுவாமி,
நம்ம இருவரும் பார்த்துக் கொள்ளாமல் இருந்திருந்தா நீயாவது சந்தோஷமாக வாழ்ந்திருப்பாய் இல்லையுமா?
சுவாமி, உங்களை விட்டு இனிமேல் எங்கேயும் போக மாட்டேன் சுவாமி, போக மாட்டேன் சுவாமி.
என்னை விட்டு போயிருவியாடு. உங்க அண்ணங்களா தேடி வருவார்களே, என்னை விட்டு போயிருவியா இல்லையம்மா? மகன்காக.